கிராம சாலைகள் நெடுஞ்சாலைத்துறை கோட்ட அலுவலக மேலாளர் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார்கள் நடத்திய சோதனையில் கணக்கில் வராத 3,02,300 ரூபாய் கைப்பற்றி விசாரணை செய்து வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அரசு தலைமை மருத்துவமனை அருகில் செயல்பட்டு வரும் நெடுஞ்சாலைத்துறை கிராம சாலைகள் கோட்டம் பொறியாளர் அலுவலகத்தில் கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று இரவு ராமநாதபுரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி ராமச்சந்திரன் தலைமையில் திடீர் சோதனை மேற்கொண்டனர். அந்த சோதனையில் அலுவலகத்தில் பணியாற்றி வந்த அரசு அலுவலர் கணக்கில் வராத 1,40,000 ரூபாய் கண்டுபிடிக்கப்பட்டு கைப்பற்றியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறை கோட்ட அலுவலக மேலாளர் தேவக்கோட்டையை சேர்ந்த சுரேஷ்பாபு பரமக்குடி பாரதி நகர் பகுதியில் தங்கியிருந்த அறையில் தொடர் சோதனையில் ஈடுபட்ட போது கணக்கில் வராத 3,02,300 ரூபாயை கைப்பற்றி கோட்ட பொறியாளர் சுரேஷ்பாபுவிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
எதுக்கு நீங்கள் வச்சுருக்கீங்க? உங்கள் மேலே எதுவும் என்கொயரி பெண்டிங் இருக்கா?
இல்லை இல்லை.
இதில் நீங்கள் எதுவும் இருக்கீங்களா?
இல்லை இல்லை, பெண்டிங்.
இல்லை இல்லை. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு?
அவர்கள் அளித்த புகார் மனுவின் பேரில்.